இந்த கருப்பசாமி அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். வேதனை நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. அதை பற்றி தான் உன்னிடம் சொல்லலாம் என்று நான் வந்திருக்கிறேன். நீ எதற்காக இத்தனை நாள் கண்கள் கலங்கி கொண்டு இருந்தாயோ அது உனக்கு நிறைவேறப் போகிறது. நீ நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு காரியம் நிகழப்போகிறது. அடுத்த மாதத்தில் இருந்து உனக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். நீ கண்கள் கலங்கி கண்ணீர் வடித்து கொண்டிருந்த அந்த ஒரு காரியம் நடப்பதற்கு நாட்கள் நெருங்கிவிட்டது. உனக்கு அடுத்த மாதத்திலே மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டுதான் இருக்கிறது. தினமும் இரவு நீ தூங்கும் முன்பு அழுது புலம்பிய அந்த விஷயம் உன்னுடைய கைகளில் கிடைக்கப் போகிறது. நீ எதற்கும் இனிமேல் கலங்காமல் இரு. இந்த கருப்பன் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். நீ எதற்கும் கலங்காமல் இரு. உன்னிடம் இந்த சந்தோஷமான செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் வந்தேன். இப்போதுதான் குழந்தையே உன்னுடைய முகத்தில் நான் சிறிது மகிழ்ச்சியை பார்க்கிறேன். நீ கவலைப்படாதே, அடுத்த மாதத்திலிருந்து உனக்கு நல்ல காலம்தான் என்று நினைத்துக்கொள். இந்த கருப்பசாமி எப்பொழுதும் உனக்கு துணை இருப்பான்.